அமெரிக்கா வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு மிகப்பெரிய சூப்பர் பவரா இருந்ததுன்னு சொன்னா சவுதி அரேபியா வச்சு தான் வந்து இந்தியாவை மிரட்டணுமா? நேரடியா அவங்க மிரட்ட முடியாதா? இந்தியா பாகிஸ்தானோட நீங்க சண்டை போடக்கூடாது, அவங்க மேல குண்டு போடக்கூடாது அப்படின்னு சொன்னா இந்தியா கேட்குமா கேட்காதா? இப்ப இதுதான் கேள்வி. அந்த மாதிரிலாம் இந்தியா கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா, ஒண்ணு அமெரிக்காவுடைய பவர் செல்வாக்குன்றது குறைஞ்சு போச்சு. ஆன் the other hand இந்தியாவுடைய செல்வாக்கு பவர்ன்றது இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் அமெரிக்கா சொல்றதை இந்தியா கேட்காது when it comes to attack against Pakistan. புரியுதுங்களா? அப்புறம் வீக் பிரைம் மினிஸ்டர்னு ஒருத்தர் வளரின்னு தெரியறாரு, அப்போ அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? அமெரிக்கா தன்னால சாதிக்க முடியாது அப்படின்றதுனால சவுதி அரேபியாவோட வந்து இவங்க ஒரு பேக் போட வச்சாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவே ஏ போடா ஓரமா நில்லு அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒப்பந்தத்தை நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சரி, இப்ப சவுதி அரேபியா வந்து பாகிஸ்தானை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன இருக்கு?